வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஈவினிங் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். சென்னை பாரிஸில் அந்தோனியார் சர்ச்சுக்கு பக்கத்தில் இந்த நாய்க்குட்டிகள்லாம் ஒரு கேஜ் மாதிரி ஒரு கம்பி வளையத்துக்குள்ளே இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லியிருந்தோம். நம்ம யூடியூபர் ஃபாலோவர்ஸு சென்னையில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது மாதிரி இந்த டாகை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தயாராக இருந்தார் நம்ம கரிகாலன் பிரதர். ஆனால் அந்த டாகை ரெஸ்கியூ பண்ணிட்டு வரதா இருந்துச்சுன்னா அவருக்கு சில அந்த வேக்சின்லாம் கொஞ்சம் போடணும், அது கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நீங்கள் தைரியமாக எடுங்க பிரதர், நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஈரோட்டை சார்ந்த சித்ரா ராணி அப்படிங்கிற நம்மளோட யூடியூபர் ஃபாலோவர் சகோதரி அவங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க.
அம்மா அப்ப கேட்டுட்டேன் யாருன்னு. அப்புறம் அம்மா சொன்னாங்க, அது மாதிரி வாங்க வந்தா ஒரு பையன் அப்படின்னு.
இந்த ஜீவன்களுக்கு வேக்சின் பண்ணி கொடுக்க எட்டு ஜீவன்கள் இருக்குது. இந்த எட்டு நாய்க்குட்டிகளுக்கும் வேக்சினுக்கான செலவுகளை நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக எடுங்க பிரதர், இந்த மாதிரி சேவை பண்ணுறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம்னு சொல்லி அவங்களே வாலண்டியராக கூப்பிட்டு பேசுனாங்க.
அவன் சொல்லவே இல்லை, அப்படியே ஒத்துமையா இருக்கான். கேட்டா தம்பியை சொல்ல அப்படின்னான். நீ அப்பாட்ட வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நீ அப்பா பேர் சொல்ல.
எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக அவங்க என்னால் உடல் உழைப்பை தர முடியாது, ஆனால் இது போல் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு என்னால் ஏதாவது ஒரு உதவிகள் நான் செய்யணும்னு இருக்கேன் சிஸ்டர், கண்டிப்பாக இந்த குழந்தைகளுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னாங்க.
அது ஜோதி கேளுங்க, அதான் தெரியுது மச்சான் அப்படின்னு. பாப்பா யாருன்னு தெரிஞ்சு அவன் தம்பிட்டே சொல்லல. அப்புறம் யாருன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி வருவாங்க.
உடனே தைரியமாக அவரை நாம் எடுக்க சொல்லிட்டோம்.
பையன் அப்படின்னு சொல்லி.
இப்போ அந்த குழந்தைகளுக்கு நாளைக்கு காலையில் வேக்சின் போட்டுருவாங்க.
அதுக்கப்புறம் அப்படியா சொல்லவே இல்லை, வாங்க உள்ள வச்சேனே வாயா போட்டேனே
அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பாக இந்த குழந்தைகளை ஆட்டோவில் வச்சு கரிகாலன் பிரதர் சென்னையில் இருக்கார், அவர் எடுத்துகிட்டு வந்துட்டார்.
எதுக்கு போனேன் அம்மா எதுக்கு வா இதெல்லாம் எடுத்து போலடா, அம்மா சொன்னியா இல்லையா வாரத்துலாம் எடுத்து போலையா?
எல்லாரும் அவருக்கு வாழ்த்துக்களை நன்றிகளையும் சொல்லுங்கள். எத்தனையோ வீடியோக்களை பார்த்து அவங்கவுங்க சேனலில் வீடியோவாக பதிவாக தான் போட்டாங்களே ஒழிய இதுக்கான தீர்வை யாருமே தரலை.
இல்ல டான்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்களே அம்மா, அம்மாட்ட சொல்லாம போனேன்னு கேட்டேன்.
ஆனால் இதுக்குண்டான தீர்வை நமது வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அவேர்னஸ் சொசைட்டிங்கிற வாட்ஸ்அப் குழுமத்தில் இருக்கக்கூடிய நமது குடும்ப உறுப்பினர்கள் முன் வந்து இதை முடிவு எடுத்திருக்காங்க.
அதெல்லாம் கேட்டேன், என்னம்மா கொண்டு வந்தாங்க அப்படின்னு. நான் சும்மா தான் கை வச்சுட்டு அப்படின்னாங்க.
எவ்வளோ பெரிய விஷயம், நல்ல விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை தன்னால் முடிஞ்சதை வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியே வர முடியாத இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை சேவைகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த வாயில்லாத ஜீவன்களோட கஷ்டத்தை போக்குறதுக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்கள வாழ்த்துவோம். களத்தில் இறங்கி சில பேர் மட்டும்தான் கள போராளிகளாக இந்த ஜீவன்களுக்காக இறங்கி வேலை செய்ய முடியுது. அப்படி இருக்கிறப்போ வீட்டில் இருந்துக்கிட்டு கூட எங்களால் இந்த ஜீவன்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் சப்போர்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த சிஸ்டருக்கு நான் மனசார வாழ்த்துறேன். அது போக முத்துலட்சுமி அப்படிங்கிற நம்மளுடைய ஃபாலோவர், அவங்க தான், அவங்க வீட்டுக்காரர் தான் ஆட்டோ ஓட்டுறாரு. அவர் தான் இதை பார்த்து வீடியோ எடுத்ததை எடுத்து குரூப்பில் போட்டதுனால ஒவ்வொருத்தரும் அந்த குரூப்பில் இருந்து பார்த்து மற்ற மற்ற சேனல்களில் போட்டுட்டாங்க. ஆனால் அதுக்குண்டான தீர்வை யாருமே தரலை. இப்போ நம்ம நாலேஜுக்கு வரும்போது இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி இதை சரியாக பண்ணிட்டோம். இதுக்கு உதவி.